அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல வாசவி ஜெயந்தி எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அன்னை பராசக்தியோட அம்சமா போற்றப்பட்டு வணங்கப்பட்டு வருபவள் தான் அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி. சத்ரு பயம் நீங்குவதற்கும் செல்வம் சேருவதற்கும் திருமணமாகாத கன்னி பெண்களும் ஆண்களும் அம்மனை நினைத்து மனதார வழிபட்டால் திருமணம் கைகூடும் என்கிறதும் ஐதீகமா இருந்துட்டு வருது. 2024ஆம் வருடம் மே மாதம் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையன்று வாசவி ஜெயந்தி. மீண்டும் ஒரு முறை 2024ஆம் வருடம் மே மாதம் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையன்று வாசவி ஜெயந்தி. அன்றைய தினத்தில் அன்னையை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.